டாக்டர் புரட்சி தலைவரின் இதயத்தில் இடம் பிடித்த சாதனை செம்மல், தமிழகத்தின் இரும்பு மங்கையான புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக சரித்திர நாயகர் கோபிச்செட்டிப்பாளையத்தின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மாண்புமிகு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அவினாசி கவுண்டர் காளியம்மாள் தம்பதியின் மகனாக அவதரித்தார். பள்ளி படிப்பை குள்ளம்பாளையம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் அரசு பள்ளிகளில் முடித்த ஏழைகளின் விடிவெள்ளியான ஐயா கே கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் இளம் வயதிலேயே சமூக சேவகராக அறியப்பட்டார். அதன் பயனாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை குள்ளம்பாளையம் பஞ்சாயத்து தலைவராக சிறப்பாக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய காலம் முதல் அதில் இணைந்து பணியாற்றியதால் அவர் இதயத்தில் இடம் பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் சத்தியமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். இன்று வரை அப்பகுதி மக்களின் தாகம் தீர்க்கும் கொடிவேரி குடிநீர் திட்டத்தினை நிறைவேற்றி சாதனை செம்மல் என மக்களால் மகிழ்ச்சியோடு அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆகிய மூன்று தேர்தலில் தொடர்ச்சியாக வென்று சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் புரட்சி தலைவி அம்மாவின் போக்குவரத்து துறை அமைச்சராக பொறுப்பேற்று இப்பகுதி மக்கள் எண்ணற்றோர் போக்குவரத்து துறையில் சேர்ந்து பணியாற்ற காரணமானார். அதன் பின் இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரே தொகுதியிலிருந்து தொடர்ந்து எட்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவர் ஒருவரே ஆவார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் புரட்சி தலைவி அம்மாவின் அமைச்சரவையில் வருவாய்த்துறை, வனத்துறை உள்ளிட்ட துறைகளின் அமைச்சராக செயல்பட்டார். அம்மாவின் மறைவுக்கு பின் தமிழக பள்ளி கல்வி, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இந்தியாவை திரும்பி பார்த்த பல முன்னோடி திட்டங்களை அமல்படுத்தினார். தனியார் பள்ளிகளை மிஞ்சும் வண்ணம் நான்கு வகையான வண்ண சீருடைகள், சிபிஎஸ்இ பள்ளி பாடப்புத்தகத்தை மிஞ்சும் பாடப்புத்தகங்கள் வடிவமைப்பு, பள்ளிகளிலேயே நீட் தேர்வுக்கு பயிற்சி, நவீன உலகத்தை வென்று காட்ட ஹைடெக் லேப், பள்ளி திறக்கும் நாளிலேயே பொது தேர்வு மற்றும் தேர்வு முடிவுகளை வெளியிட்டு அதனை செய்து காட்டிய திறன், கொரோனா காலத்தில் வீட்டில் இருந்தபடி கற்றிட தொலைக்காட்சி மற்றும் ஆன்லைன் பயிற்சிகள் என இவர் தோ இவர் தொட்ட சிகரங்கள் பல பல. தமிழகம் புரட்சி தலைவரை எங்கள் வீட்டு பிள்ளை என்னை ஏற்றுக்கொண்டதை போல் அவருக்கு பின் கே ஏ செங்கோட்டையன் அவர்களை சாதனை செம்மல் எங்கள் வீட்டு பிள்ளை என கொண்டாடுகின்றனர். எளியவர்கள் வீட்டு விசேஷங்களிலும் தவறாமல் கலந்து கொள்ளும்.